இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லார் மேலும் கண்ணோக்கமாய் இருக்கிறார். சங்கீதம் 33:14. தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார். தேவனாகிய கர்த்தரிடத்தில் எந்தவித பாரபட்சமும் இல்லை. நம் எல்லாரையும் அன்போடு நோக்கி பார்க்கின்றார். உண்மையாகவே கர்த்தரை நோக்கி தங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிடுகிற ஒவ்வொருவருடைய கூப்பிடுதலையும் அவர் கவனிக்கின்றார். அவர்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கின்றார். பைனாகுலரில் தொலைவில் உள்ள பொருளையோ காட்சியோ கிட்டே இருந்து பார்க்க முடியும். நம்முடைய உள்ளத்தில் மறைந்துள்ள ஒவ்வொன்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு எந்த டெலஸ்கோப்போ பைனாகுலரோ மைக்ரோஸ்கோப்போ தேவைப்படாது. நம் அருகில்தான் இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து அவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார் என்று. அவர் உயர்ந்தவராய் இருந்த போதும் தாழ்வில் இருக்கிற நம்மை நோக்கி பார்க்கின்ற தேவனாய் இருக்கின்றார். எனவே நம் மீது கண்ணோக்கமாய் உள்ள தேவனையே நாம் எப்பொழுதும் கண்ணோக்கி இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பூமியின் குடிகள் எல்லார் மேலும் நீர் கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.